பாப்பாவை கையில தூக்கி வச்சுட்டு இருந்திருக்கிறாங்க. அவளை மாலதி கையில பிடிச்சிக்கிட்டு இருந்திருக்கிறியா. அந்த வண்டியை கிராஸ் பண்ணி போகும்போது ஒரு அட்டி நான் கிட்டத்துல போய் பார்க்கறேன்னு கையை விட்டுட்டு ஒரு அட்டி அங்கிட்டு போயிட்டாளாம். அடுத்தது நிற்க முடியலையா.
என்னாச்சு? அப்பா தண்ணி கொடுங்கப்பா, தண்ணி போடு.
இந்த மாதிரி எப்படி எல்லாத்துக்கும் ஒன்றா மயக்கம் வந்துன்னு தான் தெரியல.
ம்.
அத்தனை பேர்த்துக்கும் மயக்கம் வந்தது, 40-50 பேர்த்துக்கும் சேர்ந்தா அப்படி மயக்கம் வந்தா எப்படி மயக்கம் வந்திருக்கும்?
ம்.
ஏதோ ஒரு இது நடந்திருக்குது.
ம்.
ஏதோ ஒரு பிள்ளையெல்லாம் கிடந்தாம அந்த மயக்கம் வர்றதுக்கு வாய்ப்பு இல்லை. எந்த பணத்தை கொடுத்து நாங்கள் இழந்ததை கொண்டு வர முடியுமா எங்கனால?
மொத வண்டியில் கூட்டிகிட்டு போய் விட்டு கூட்டிகிட்டு வர்றது நீ யார் செய்ய போகிறாங்கன்னு தெரியலையே. உன் படிப்பு எப்படி சொல்லி தர்றதுன்னு தெரியலையே.
இந்த கரூர் மாநகரத்தை மட்டும் கிடையாது, ஒட்டுமொத்த தமிழகத்தையுமே நெஞ்சை உறைய வச்சிருக்கிற ஒரு பெரிய ஒரு அசம்பாவிதம். அந்த அசம்பாவிதத்துல கண்ணா பின்னான்னு இந்த கரூர் மாவட்டத்தில் இருக்க எண்ணில் அடங்காத உயிர், 39 உயிர்கள் பறி போயிடுச்சு. அதுல பாத்தீங்க அப்படின்னா ஒரு இராணுவ வீரருடைய மனைவி அவங்க வந்து காலமாகி இருக்கிறாங்க. இப்போ உள்ள அந்த பெஹல்காம் தாக்குதல், அந்த சிந்தூர் ஆபரேஷன், செந்தூர் ஆபரேஷன்ல இருந்து இவர் வந்து பல போர்கள்லையுமே வந்து அவர் வந்து முன்னின்று இந்த போர்ல வந்து ஸ்பாட்ல வந்து நின்று போர் புரிஞ்ச ஒரு இராணுவ வீரர். அவங்களுடைய மனைவி, அவங்க அதை பாருங்க, தெரிஞ்சவங்க கூட ஒரு விஜயை பார்க்கணுன்ற ஆர்வத்துல போயிருக்கிறாங்க. விஜய் போய் பார்த்துட்டு வந்துடணும், நம்ம ஊர்ல வந்திருக்காரு, அவரை நேர்ல போய் பார்த்துட்டு வந்துடணும்னு ஒரு ஆர்வத்துலதான் போயிருக்கிறாங்க. அந்த அவங்களுக்கான அந்த பாருங்க பிஞ்சு குழந்தை, தாயின் இழப்பை பத்தின ஒரு இது தெரியாம விளையாண்டுகிட்டு இருக்கிற ஒரு குழந்தையா இருக்கிறாங்க. அவங்க இந்த நேரம், நேற்றைய தினம், நேற்று முந்தைய தினம் எல்லாமே அவங்களுடைய பாதங்கள் படாத தடங்கள் இந்த வீட்டுல கிடையாது. கண்ணீரோட உட்கார்ந்து இருக்கிறாங்க. அவங்களுக்கு ஆறுதல் சொல்ல முடியாது. இறைவன் வந்து ஆறுதல் அவங்க அந்த குடும்பத்தினருக்கு இறைவன் வந்து அந்த ஆறுதலை வந்து தரணும். இந்த இழப்பை ஈடு செய்ய முடியாதது, எத்தனை லட்சம் கொடுத்தாலும் அதை ஈடு செய்ய முடியாத ஒரு பேர் இழப்பு. இறைவன் வந்து தான் ஆறுதல் சொல்லணும். இந்த குழந்தையின் தாய் பாருங்க, இன்னைக்கு வந்து இல்லை, இந்த மயானத்துக்கு கொண்டு போயிட்டாங்க. கொண்டு போயிட்டு இறுதி காரியம் நிறைவேறிக்கிட்டு இருக்கிற ஒரு தருணத்துல அந்த குடும்பத்தினரை behindwoods சார்பா வந்து நம்ம வந்து சந்திச்சிருந்தோம். வணக்கம்மா.
அக்காவை பத்தி சொல்லுங்க. மாலதி அக்காவை பத்தி. அவங்க எப்படிப்பட்டவங்க?
நல்லவதான், அப்படி எல்லாம் நான் தப்பா சொல்ற அளவுக்கெல்லாம் இல்லை.
ஏன் ஹோம்லி. ஓ, இல்லத்தரசி தான்.
ஃபேமிலி இல்லத்தரசி தான், எல்லாத்துக்குமே நல்லா தான் இருப்பா.
ம்.
யாரோட சண்டை அப்படி இப்படி எல்லாம் பண்ண மாட்டா. சொன்னா சரின்னு இருப்பா. நேற்று போக வேணான்னு சொன்னேன்.
நீங்க அவங்களுக்கு வந்து மாமியாரா?
நேற்று நான் போக வேணான்னு சொன்னேன்.
ஆ. ஆ.
என் பையன் தான் சொன்னேன், ஒரு நாளைக்கு கூட்டிட்டு போய் காட்ட சொல்லி சொல்றாமா, நேற்று முந்தா நேத்தே சொன்னா, நான் முன்னாடி நின்று கண்ணால காமிச்சிட்டு கூட்டிட்டு வந்துடுறேம்மான்னு சொல்லிட்டு போனேன். கூட்டிட்டு போயிட்டு கையில வச்சுட்டு வந்தேன்.
அண்ணன் தான் கூட்டிட்டு போறாரு. அண்ணனுமே அந்த கூட்ட நெருக்கடியில சிக்கிட்டாரா?
இங்க பாப்பா இருந்தா
பாப்பாவும் இருந்தாங்களா? ஓ, அதான் அதான். பாப்பாவை அண்ணன் எப்படியோ காப்பாத்தி கொண்டு வந்தாரு.
பாப்பாவை கையில தூக்கி வச்சுட்டு வந்துருக்குறாங்க. அவளை மாலதி கையில பிடிச்சிக்கிட்டு வந்துருக்குறியா.
ஓ.
அந்த வண்டி கிராஸ் பண்ணி போகும்போது ஒரு அடி நான் கிட்டத்துல போய் பாக்குறேன்னு கையை விட்டுட்டு ஒரு அடி அங்கிட்டு போயிட்டாளாம். அடுத்த பிடிக்க முடியலையா.
ம். கூட்ட அலையில சிக்கிட்டாங்க.
கீழே.